பண்ருட்டி ராமச்சந்திரன் இன்றைக்கி சொல்லியிருக்கார், ஓ.பன்னீர்செல்வம் அவருக்கு தென் தமிழ்நாட்டில் நல்ல செல்வாக்கு இருக்காது, அவர் வந்து விஜயோட சேர்ந்தால் விஜய்க்கு நல்ல வலு சேர்க்கும், இபிஎஸ்ஸுக்கும் அவருக்கும் ஒத்து வரல, அதனால் விஜய் அவர்கள் ஓபிஎஸ்ஸுடன் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சொன்னது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் போன தடவை ராமநாதபுரம் பார்லிமெண்ட் தொகுதியில் நின்னார். அவர் தனியாக நின்னார். அவருக்கு 3 லட்சம் ஓட்டுக்கு மேலே கிடைச்சது. admk அஃபீஷியல் கேண்டிடேட்டை விட அதிகம் கிடைச்சது. எப்படி கிடைத்ததுன்னு அங்கே பார்க்கும்போது முக்குலத்தோர் நிறைய பேர் வந்து அவருக்கு ஓட்டு போட்டாங்க, இவருக்கு ஓபிஎஸ்ஸுக்கு. அதனால தான் 3 லட்சம் ஓட்டுக்கு மேலே அவர் வாங்கினார். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, தென் தமிழ்நாட்டில் அவர் மதுரை தேனி பக்கம் சேர்ந்தவர், அங்கேயும் அவருக்கு ஜாதி ரீதியான ஓட்டுக்கள் உள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்கிறார். அதனால் ராமநாதபுரம், திருநெல்வேலி இதிலெல்லாம் ஓட்டுக்கள் இதாகும், admk ஓட்டுக்களை பிரியும் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் அந்த இபிஎஸ்க்கு கொஞ்சமாச்சும் அரசியல் சாதுரியம் இருந்தால் அவரை கையில் போட்டுக்கணும். கெஞ்சுறார், கையெடுத்து கும்பிட்றேங்கிறார் ஓபிஎஸ், என்னை சேர்த்துக்கங்கிறார், எந்த பதவியும் வேணாங்கிறார். அப்படி இருக்கும்போது அதிமுகவை ஏன் பலவீனப்படுத்தணும்? eps உண்மையிலே அதிமுகவை பலமாக வைக்கணும்னு நினச்சா ஓபிஎஸ்ஸையும் தேடி வர்ற ஓபிஎஸ்ஸையும் உட்கார வச்சுட்டு ஓட்டு பிரியாமல் பார்த்துக்கலாமே. ஆனால் eps ஒத்த காலில் நிற்கிறார். admk தொண்டர் எல்லாம் சொல்கிறேன், இது eps கட்சி இல்லை, எம்ஜிஆர் கட்சி. எம்ஜிஆர் கட்சியை பலப்படுத்தணும்னு உண்மையான அதிமுகக்காரன் நினைப்பான். இபிஎஸ்க்கு ஏன் பலப்படுத்தணும்னு நினைப்பு வரலன்னு தெரியல. சசிகலாவை கூப்பிடக்கூடாது, கூப்பிட வந்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுவாங்க. டிடிவி ஆபத்தானவர், அவரும் கட்சியை கைப்பற்றுவார். ஆனால் ஓபிஎஸ் அப்படி இல்லையே, அவர் கட்சியை விட்டு விலகி இவ்வளவு நாளாகி இன்னும் தனி கட்சிங்கிறத ஆரம்பிக்கலையே, அப்போ அவரை சேர்த்துக்கலாமே, அதிமுகவை ஏன் பலவீனப்படுத்தணும்? அதனால் இபிஎஸ்க்கு ஒரு அரசியல் சாதுரியம் இருக்காங்கிறது எனக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா, போன தேர்தலில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடுன்னு கொடுத்தார். ஜட்ஜ் ஆர்டரே போட்டார். மற்ற ஜாதிக்காரவங்க நிறைய பேர் அதிமுகவுக்கு ஓட்டு போடல. நான் பல பேர்கிட்ட கேட்கும்போது ஏன் போடலன்னு கேட்டால், என்ன சார் ஒரு ஜாதிக்கே ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறாரு அப்படின்னு மற்ற ஜாதிக்காரெல்லாம் கோவிச்சுக்கிட்டாங்க. சரி, ஓட்டை பார்த்தீங்கன்னா இவர் இடஒதுக்கீடு வன்னியர் பெருமக்களுக்கு கொடுத்தா வட தமிழ்நாட்டில் ஓட்டு அதிகம் விழுகலை. எதுக்கு? அதிமுகவுக்கு. அப்போ ஒரு அரசியல் சாதுரியம் வேணாமா? அதுக்கப்புறம் அந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ரத்தாயிடுச்சு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் பணம் கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் போயிடுவாங்க, அவங்கள நம்ப முடியாது. இதை நம்பிக்கிட்டு இப்போ விழுப்புரத்தில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன அது eps மறுபடியும் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுப்பேங்கிறார். அவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு நான் சொல்ல, மற்ற ஓட்டெல்லாம் பாதிக்குமேங்கிற சிந்தனை கொஞ்சமாச்சும் இருக்கா? இல்லை இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கப்புறமே வன்னியர் பெருமக்கள் ஓட்டு உங்களுக்கு விழுந்ததா? இதெல்லாம் அரசியல் சாதுரியம் இல்லை? இதெல்லாம் யோசிக்கவே தெரியாதா உங்களுக்கு? eps அரசியல் இது ஆட்சி வரும்போது, தேர்தல் வரும்போது ஒரு திட்டத்தை கொடுத்தால் மற்றவங்களுடைய எதிர்ப்பு வரும், அதெல்லாம் யோசிக்க வேணாமா? ஏன் அவர் இப்படி பண்ணுறாருன்னா, எடப்பாடி அவர் தொகுதியில் நின்னா அங்கே வன்னியர்கள் ஓட்டு நிறையா இருக்குது, அது நமக்கு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிற சுயநலத்தில் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கொடுத்து மற்ற மற்ற ஜாதிக்காரவங்களை பகைச்சுக்கிறாரு. இதன் மூலம் இவர் அந்த தொகுதியில் ஜெயிக்கலாம், ஆனால் அதிமுக பல தொகுதிகளில் தோல்வி அடைந்து விடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கருத்து இருக்குது. அவருக்கு அரசியல் சாதுரியம் இவ்வளோ நாள் எப்படி அரசியல் இருந்தாருங்கிறது எனக்கும் புரியலை. அரசியல் சாதுரியம் அவருக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதனால் இப்போ ஓபிஎஸ் விஜய் பக்கம் போகிறாரு, அதிமுகவின் ஓட்டுக்கள் பிரியும். ஜாதிவாதம் தென் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுத்ததே முக்குலத்தோர் தான். அதனால தான் எம்ஜிஆர் அவர் இது பூரா அருப்புக்கோட்டை, மதுரை மேற்கு, ஆண்டிப்பட்டின்னு அந்த முக்குலத்தோர் பெல்ட்டில் தான் நின்னார் எம்ஜிஆர். அவ்வளோ ஓட்டு அங்கே விழுந்தது. அவ்வளவு சாலிடாக இருந்ததை கெடுத்து கொள்கிறார். அவங்க நிறைய எதிர்ப்புகள் வருது, நிறைய மற்ற ஜாதிக்காரங்களும் இதை சொல்லி எதிர்க்கிறாங்க. அப்படிங்கிறதுல இபிஎஸும் சரியான முறையில் தவறான பாதையில் போய் கொண்டிருக்கிறார். அதிமுகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியை கெடுக்கிறார். அதிமுகவை சேர்ந்த அத்தனை பேரும் சொன்ன இபிஎஸ்கிட்ட சொல்லுங்கள், அரசியல் சாதுரியம் சுத்தமாக தெரியவில்லை. ரெண்டு விஷயத்தில் ஓபிஎஸ் ஓட்டை பிரிக்காமல் பார்த்துக்கணும். வந்து காலில் விழுபவரை ஒரு பேருக்காவது அவர் வந்து உங்களை கவுத்துற அளவுக்கு அவருக்கு திறமை கிடையாது. ஆனால் டிடிவி தினகரன் மோசமானவர், சசிகலா மோசமானவர், அவங்கள சேர்க்காதீங்க. ஓபிஎஸ் வந்து நீங்கள் சேர்க்கணும். அதே மாதிரி இந்த ஜாதி இடஒதுக்கீடை வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா மற்ற ஜாதி ஓட்டுக்கள் பாதிக்கும். இது அவருக்கு போய் யாருக்கு சொல்கிறது? 400 கோடியை கொடுத்துட்டு எவனையும் கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு தேர்தல் தொகுதாரன்னு வச்சுக்கிட்டு அவங்க பையன் சொல்கிற ஆளெல்லாம் இது பண்ணிக்கிட்டு மொபைல் ஃபோனும் இல்லாமல் வாட்ஸ்அப்பும் இல்லாமல் எந்த தொடர்பும் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கார். அதிமுகவை தவறான வழிக்கு தோல்வியின் பாதைக்கு கொண்டு சென்று விடுவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. eps தன்னுடைய சாதுரியத்தை மாற்ற வேண்டும். நல்ல அரசியல் சாதுரியத்தை இது பண்ணிக்கங்க. உங்களுக்கு அரசியல் சாதுரியம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. மிகப்பெரிய ஜெயண்ட், மிகப்பெரிய ஆளுமை கொண்ட இரண்டு தலைவர்கள் நடத்தினது வந்து அந்த கட்சி. எம்ஜிஆர் ஜெயலலிதானா சாதாரண விஷயம் அல்ல. அந்த கட்சியில் இப்படி ஒரு ஆள் இருந்து கொண்டு அதிமுகவின் வெற்றியை கெடுத்து விடுவாரோ என்ற ஆதங்கத்துடன் நான் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். எம்ஜிஆர் தொண்டர்கள்லாம் புரிஞ்சுக்கங்க.